கம்பளத்தார்களே,
ஒரு சட்டையாவது போட்டு வந்தானையா? உன் மடுவை பார்த்தா எனக்கு பேச்சே வர மாட்டேங்குது.
தானாதி உள்ள என்னைக்குமே சட்டை போட மாட்டார்கள்.
ஏன் காசு இல்லையா?
காசு இல்லை.
அதே இப்போ 100 100 கொடுத்தாங்களா 1000 ரூபா
அதை காலையில் வாங்கிக்க.
கொடு, நான் போய் சட்டை எடுத்துட்டு வரேன்.
அதை 10 நிமிஷம் தேடுமா?
1000 ரூபா வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
மூடியா, இது துண்டை போட்டு மூடியா.
அது மூடி விடல.
ஐயா, அவர் அப்பா சொல்லியிருக்காரு, ஒரு வட்டம் பிடிச்சா 200 ரூபா தர்றாராம்.
கம்பளத்தார்களே, மந்திரியாரை பார்த்து ஏளமா பேசலாமா?
எவ்வளோ பேசல.
300,
ஐயோ 300 ஆமியா? ஐயோ 300.
400, 400,
ஐயா ஐயா கோச்சுக்கிறா. ஏ 400 ஆமியா? ஐயா
500, 500.
ஆளுக்கு பாதியா வச்சுக்கிறோம்யா. ஐயா 500. அப்ப புடிச்ச
கம்பளத்தார்களே,
ஆளு.
எங்க அப்பா முக்கல மாமன், எங்க அப்பா
ஐயா
மந்திரியார்
சீனுக்காக
ரவுண்டு 1000,
படித்தவர்.
ஐயா 1000. ஏ அலங்காநல்லூர் தள்ளி கட்டல அவன் பேசுன மாதிரி அவசரம்.
ரவுண்டு 1000 ஒரு தடவை.
ஐயோ ஐயோ ஐயா மந்திரியாரே, இந்த முக்குள மாமனிகள்லாம் ஆசைப்படுறாங்க. ஐயா ஐயா முக்குள மாமனிகள்லாம் ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையை நிறைவேற்றுறதான் எங்கள் அப்பனோட ஆசையாக இருந்து இப்போ என்னோட இது.
ஆமா,
அவங்க 1000 ரூபா தரம்பிட்டாங்க, நம்ம ஆளுக்கு 500 ரூபா வச்சுக்கிறோம். ஒரு
1500
ஐயோ என்ன வனம் ஏறிக்கிட்டு இருக்கையா.
கிடக்கா.
சரி நம்ம ரெண்டு பேரும்
ரவுண்டு 2000, 2000.
ஐயா ஒன்றும் முழுக்க வேலை பார்த்தா 1000 ரூபா கிடைக்காதியா?
கம்பளத்தார்களே, கம்பளத்தார்களே,
ஆளுக்கு 1000 ரூபா வச்சுக்கிறோம்யா.
அதை விடு.
அது முள்ளா குத்துது ஒரு ஓட்டம் பிடிச்சிக்கிறது.
நேரம் காலம் நேரம் ஆகிவிட்டது.
ஐயா சாப்பிட்றதுக்கு தான் கொண்டு வரட்டா? சாப்பிட்றதுக்கு
நோ நோ நோ,
சம்பளம் 3000, ரவுண்டு 3000.
ஏன்
நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்
எனது மகன் காயங்களா திருச்செந்தூர் நடக்கணும் இல்லையா, அது வரைக்கும் சைவம்.
அம்மா சைவன் நீங்க தெரியும், விதரம் இருக்கையிலா?
விரதம்லாம் இல்லை. திருநெல்வேலி லாலா கடை பலகாரம் தான் சாப்பிடுவோம்.
எனக்கு வேற பேச்சே வர மாட்டேனுதியா. உன் மடுவை பார்த்துட்டு எனக்கு
3000 விட்டாங்க.
ஏழை விடுறாங்களேயா. எனக்கு ரொம்ப பிடிக்கிறதா இருந்தா
ஆ ஆ
கம்பளத்தாங்களே, 1000 கம்பளம் 100 வரும்.
பிரியாணி 1000 கம்பளம் 100 வரும். அவன் 3000 தரம்ன்றாங்க, நீ என்ன 1000 1000 இருக்க?
சுத்தி சுத்தி அதுல நடக்கேன், சுத்தி சுத்தி அதுக்கு எவ்வளோ வரேன்.
அப்படின்னா 3000 ரூபாய்க்கு 3 நாளைக்கு நடந்து போனா நீ பேசாம கொஞ்ச நேரம் இருந்துக்க.
ஏ ராவணா,
விடாத மாட்டீர.
ஏவா ராவணா, இவன் நீ அதுக்கே வரேன்.
இன்னைக்கு உனக்கு வாய்ப்பு.
ஏப்பா 3000 தரம்ன்றாங்கப்பா.
பரிசு போய்கிட்டே இருக்கு.
ஏ இறப்பா.
ஏய், மாடை அடக்கினா அண்டாதான் பரிசு உனக்கு.
பெரிய அண்டா.
ஐயா இவ்வளோ பரிசு எங்கேயாவது வாங்க முடியுமா? மாட்டுக்கு பாதி, மானையரோனுக்கு பாதி, ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கிடுவோம்.
அதான் நாளைக்கு காலையில் பேசுவோம்.
ரொம்ப அவங்க ஆசைப்படுறாங்க.
சைக்கிள் சைக்கிள்
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க ஆசைப்படுறாங்க ஒரு ஓட்டம்.
சம்பளத்தார்களே,
ஐயா
ஏபாய், கேசி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் இருக்கு இந்த மாட்டுக்கு. மாடு சுத்து மாடு, பிடிச்சு பாரு.
சைக்கிள் சைக்கிளா? சைக்கிள் 5000 இல்லையா?
ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டாங்களையா?
புடிச்சாலும் புடிச்சு புடிச்சான்னு இழுத்து இழுத்து பொத்துறாரு,
சைக்கிள்.
இழுத்து இழுத்து பொத்துறாரியா. ஏன் புடிச்ச?
ஏய்
மந்திரியார் படித்தவர், பட்டமுள்ளவர். மந்திரியார் பார்த்து இப்படி பேசலாமா?
அமைச்சர் உங்க புல்லட்
நான் என்ன பேசுனேன்? அவங்க தான் சொல்றாங்க.
அவங்க சொன்னா நான் யாரு? அரமனை மந்திரியார். அந்த காலத்திலே 9ஆம் கிளாஸ் படித்தவர்.
ஆமா, நீங்க பெரிய 9ன்னு எனக்கு தெரியும். நீங்க அந்த காலத்துல.
படித்து பட்டம் பட்டவர்.
ஆமா, எங்க அப்பா சொன்னாரு, நீங்களும் 9, உங்க அப்பாவும் 9, இப்ப உங்க மயனும் 9.
9ஆம் கிளாஸியா?
9ஆம் கிளாஸ்யா பட்டம் படிச்சது.
எல்லாம் வாய்த்தாராளு சண்டை தகராள்டா அடிச்சுக்கிட்டு மண்டையை உடைச்சு சேத்தல நிற்பீர்கள்.
இந்த துண்டை தரீங்களா?
மந்திரியார்
தொடாதா தொடாத.
ஒரு ரூபா பேனா தான் எழுதுனா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் மதிக்கும். அப்படியா மந்திரியாரே? அரமனை மந்திரியாரே, அதிகமாக பேசக்கூடாது.
சரி சரி சரி, நான் உங்கள்கிட்ட போய் பேசுவேன்னா ஐயா ஐயா பட்டப்படி படித்தவர் ஐயா, நான் நீங்கள் சாப்பிட நீங்கள் விரதம் இருக்கிற தெரியாம
ஆயிட்டார்கள் மந்திரியார், மகாராஜா வச்சார்கள்.
ஆ ஆ
நீ ரூபாயிலே நிற்கிற, அவன் உள்ளே நேரம் போச்சு.
3000 அப்புறம் கிடைக்காதா?
அப்படியானால்
ஐயா நெல் வாங்க போன ஒருத்தர் மன்னர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்கள் மேலே ரொம்ப பிரியப்படுறாங்க,
என்ன பிரியமா இருக்க விவரத்தை சொன்னீங்களா?
பிரியத்தோடு இருக்கிறாங்க. ஆமாம், பெரிய மன்னர் பொறுமையாக தான் இருக்கிறாரு, இளைய மன்னர் தான் ரொம்ப கோவக்குறியில இருக்கிறாங்க.
ஆமா, சரி.
மன்னர் வருவாப்போங்கய்யா.
5 மணி முடிஞ்சிச்சு.
எப்ப வருவாரே, எப்ப வருவீரே, வருவீரே.
மந்திரி வருவீர் வருவீர் என்று சொல்லி மந்திரியே மந்திரியே மந்திரி தாங்கள் எப்ப வருவீரோ வருவீர் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி, எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி.
பாதம் பணிந்தேனே
சபையில் பாதம்
பணிந்தனே பாண்டியரே.
சபையில் பாதம் பணிந்தே நான் சபையில் பாதம் பணிந்தே
பாதம் பணிந்தனே பாண்டியரே பாதமலரடி ஒட்டிதேன்.
மந்திரி எப்ப வருவீரே? ஐயா மந்திரே வருவீரே. ஐயா மந்திரே, ஐயா எப்ப வருவீரோ வருவீரண்டு
வருவீரன்று
மந்திரியே. ஐயா மந்திரே, ஐயா எப்ப வருவீரோ வருவீரண்டு எதிர்பார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி, எதிர்பார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி.
அழகு நல்லான் பாதமாத இளையவர அழகு நல்ல சிறு பாசமத ஆடி வணிந்தேனே பிள்ளை மகன்.
மங்களமாகவே வாழ்வினையா மயிலறி வடிவேலன் கிருபையால
ஓட்டப்பீடாராம ஓட்டப்பீடாராம தானவதி தொந்தி குழுங்க ஒரு நட நடந்து
ஓட்டக்கதிபதி பெரியவரை கும்பிட்டடி வேண்ட மாணவது
எனக்கு தந்திரம் சொன்னவரே, எனக்கு தந்திரம் புகழ்ந்தவரே, எங்க புகழ் பெற்றார் மந்திரிய.
காரை கட்டிலே ஐயா காரை கட்டிலே பமுசமே தனக்கு வேலை வாக்கும் தானாவது
ஓட்டப்பட்டு உள்ள தானாவது வந்து மிகந்தேன பிள்ளை மகன்.
காலக்கட்டு நல்ல பிள்ளையாம்
வேலையில் ஏறிண்டு திருமணம் செய்து வர ஆத்தூர் அண்ணா செய்வ அண்ணன் பேரை கம்பெடுத்தா பாண்டிய தேவாரை பாண்டிய தேவாரை கொண்டதினா கலக வந்துமே என்ன
கற்பன தேவரை கொண்டாதனா கலகம் வேண்டாமே மகாராஜா.
குடும்ப மகனே ஐயா குடும்ப மகனை கொண்டதினா கும்பலி பாயுமே என்ன
என்ன செய்வேன்?
திருமணம் செய்து வர ஆத்தூர் அண்ணா செய்வே அண்ணன் தம்பி கம்பெடுத்தா.
ஏன் வைக்க போட வைக்க வேண்டாம்.
அவனை வெற்ற, அவனை வெற்ற, அவனை வெற்று.
வாருங்கள் வாருங்கள்.
அவனை வெற்ற, அவனை வெற்று.
என்ன வைக்கப்படப்பு?
ஐயா மருமகனே, குண்டு 3 அடி இருக்கு,
சரிங்க, வைக்கப்படப்பு என்னது?
மூடடி.
மகாராஜா வணக்கம் வணக்கம்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
3 அடி சுத்தம் இருக்குங்க.
என்ன இங்க வாருங்கள், இங்க வாருங்கள்.
கதையை பேச விடுறா.
வைக்கப்படப்பு என்ன?
ஏன் கதையை பத்தி எங்க போற
என்ன வைக்கப்படப்பு?
வெளியில வாயா.
அண்ணா குடலை எடுத்தா 3 வீடு குழம்பு வைக்கலாமுங்க.
ஏய், வைக்கப்படப்பு என்ன
சொல்லிடுவாயா
மகாராஜா,
தெரிவிங்கள்.
தாங்கள் அழைத்த பிரகாரம் சொன்ன பிரகாரம் 1000 கம்பளம் 100 பருவாரமும் 64 படை வீரர்களை அழைத்து பாளையங்கோட்டை சென்று கும்பினருக்கு சொந்தமான 136 வட்டை நெல்லில் வட்டிக்காவது பணத்துக்கு வாங்கி வார்கள் அழ சொன்னீர்கள் அல்லவா?
ம் சரி சரி, ஆமா.
அதன் பிரகாரமாக அனைவரும் அழைத்து அங்கே போய் நெல்லென்று கேட்டான். அதற்கு அவன் என்ன வார்த்தை தெரிவிக்கிறது?
என்ன தெரிவித்தார்?
நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்டான்.
சரி
அதற்கு கம்பள வீரர் சொன்னாங்க, நாங்க தான் பாஞ்சால குறிச்சி கம்பளத்தார் தெரிவித்தார்கள்.
சரி.
ஐயா?
ஏய் பாஞ்சால குறிச்சி கம்பளத்தார்டா
இரியா
ஆ,
அதெல்லாம் சொன்னியா?
பட்டவை கல்லெடுத்து பல்லாவோட பாட்டு சொன்னார்கள்.
என்னது?
அது பூரா பால் பருவாயா?
சொன்னார்கள் அல்லவா?
ஆமா
சொல்லு,
கேட்டாங்களா அத்தனை வார்த்தை?
ஏய்,
கொஞ்சம் கூட உனக்கு ரோசம் இல்லை?
என்ன வார்த்தை, என்ன தெரிவித்தார்கள்?
என்ன கேட்டான்?
தகாத முறையில் பேசினாங்கன்ற சொல்றாரு.
தகாத முறைகள் பேசுபவர்களுக்கு என்ன நீங்க செய்தீர்கள்?
சர்ச்சு மாடு இருக்கு பிடிச்சிட்டு வரட்டா?
எது
காலையில் 15 லிட்டரு, மதியானம் 15 லிட்டருக்கு பால்.
என்னது?
இந்த துண்டை எடுத்துட்டு பேச சொல்லுங்க அவரை.
ஏன்
எந்த நேரமும் துண்டை இப்படியே போட்டுட்டு இப்படியே இருக்காரு.
நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
எனக்கு சீண்டு வருது.
ரொம்ப உமட்டிக்கிட்டு வருதா?
அப்போ குழுக்க விட்டு வெட்டிடலாமா?
இல்லை துண்டை கொடுக்க சொல்லுங்க.
சரி, ரெண்டு பேரும் வெட்டிடுவோம்.
துண்டை கொடுக்க சொல்லு, துண்டை வாங்கிக்க.
சொல்லு மகாராஜா சொல்லு.
இல்லை துண்டை கொடுங்க, துண்டை வாங்கி
நீ வந்தீரா இங்க வந்தியா?
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு பேரும் வெட்டிடுவோம்.
நான் வரல.
ஏய் வந்தியா இல்ல மகாராஜா கூறு.
நான் ஒரு ஓட்டம் பிடிக்க விடாதான் சொல்லுவேன்.
கழுத அந்த பனிக்கு சும்மா கிடக்க முடியல அவருக்கு.
பாருங்க பாருங்க,
கூதலுக்கு ஏதாவது
இருக்கட்டும். தாங்கள் அங்கே நடந்த முறையை பற்றி சொல்லுங்கள்.
அங்கே நடந்ததா? அங்கே ஆடு மாடு கோழி குஞ்சு.
ஏய், இது எங்கே எங்கும் நடக்கும். நீ அங்கே நடந்த வேற ஒருத்த மட்டும் சொல்லு.
அங்க மகாராஜா
ஆ,
என்ன மகாராஜா போய் நெல்லு கட்ட மாட்டியா?
ஏய், அவன் தான் சொல்ல போறான், அப்புறம் எதுக்கு?
சொல்லு.
நீ என்ன மருமனே அவே வேண்டி பேசுறீங்க மரியாதை இல்லாம.
சரி, நீங்க தாங்கள் சொல்றீங்கல்ல, இல்லை போறோம்.
உங்க ஊருண்டா அப்படியெல்லாம் பேசுவீங்களா?
எங்களுக்கு மாமனார்,
அப்புறம் அவேன்றீங்க.
அது அடுத்த பேர் சொல்றது, உங்களை சொல்லல.
இப்ப சொல்ல
அந்த ஆள் என்னன்னா அவேன்றாரு.
இல்லை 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 இல்லை
ஐயா ஒரு கம்பளத்தார போய் அவேன்றா, அவனை வெட்டுறான்றா.
இல்லையா, எங்கள் தாய் மாமன் நாங்கள்
இவர்தான் வெட்டினாட்டே.
கொஞ்சம் நீங்கள் அவங்க ஊருக்கு கூப்பிட்டு வந்தால் வெட்டுறான்றுவீங்க, குத்துறான்றுவீங்க.
உங்களை போய் நாங்கள் அப்படி பேசுவோமா? அவரைத்தான் விட்டுறதுக்கு நாங்கள் சொன்னங்க. ஐயா
நான் இருங்க வல்லரசிட்ட போய் சொல்கிறேன்.
ஆச்சா,
அவர் செயலாளர், துணை செயலாளர்கிட்ட.
வல்லரசு சேர்ந்தா அங்கேருந்து பெரியவரா? அந்த ஊருக்கு பெரியவர், இந்த ஊருக்கு பெரியவர் இல்லை.
நான் அவர் தானே செயலாளர். இவர் வெட்டுறாருன்னு சொல்றாரு.
இருக்கட்டும்.
ஒரு ஓட்டம் பிடிக்க
<laughs> வாங்க வாங்க. சரி,
நடந்துருச்சுங்க.
சரி,
மந்திரியாரையும் மன்னிக்கணும், எங்களையும் மன்னிச்சுக்கிறேன். நெல்லெல்லாம் அள்ளிட்டு வந்து மகனை காது ஊத்த வைக்கணுன்றாரு. அந்த விவரத்தை கேளுங்க.
தாங்கள் தான் தெரிவித்தீர்கள். எல்லாம் காரணமெல்லாம் மந்திரியார் தெரிவித்தீர்கள்.
இந்த ஆள்கிட்ட
இதற்காகத்தான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
நான் மந்திரியார்ட்ட சொன்னேன், ஐயா மந்திரியாரே 3 ரூபான்னு தகாத முறையில் பேசுகிறாங்க, நம்ம திரும்பி போயிடுவோம், அடுத்த வருஷம் உன் மகன் காதில் நடத்திக்கிடுவோம் அப்படின்னு
வேற என்ன? சரி சரி. ம், தாங்கள் தெரிவித்தீர்களா?
சொன்னேன்.
சரி, என்ன தெரிவித்தார்?
இவர் சொல்லிட்டாரு, ஐயா கம்பளத்தார்களே, இந்த வருஷம் என் மகன் காலில் நடக்கலைன்னா இலை உளுந்து பயிர் அவிச்சிருவாங்களாம்,
இல்லை இல்லை, அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை தெரிவித்திருப்பார்.
ஆபத்து ஏற்படும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தான் நாங்கள் செஞ்சது, கொலை செஞ்சது.
எதை? இவர் உயிருக்கு ஆபத்து வரும் சொல்லி யாரையும் கொலை செஞ்சிடலாமோ?
ஆமாம், அப்புறம் கேட்டால் தர வேண்டியதானே, தர மாட்டேன்ட்டா. இந்த ஆளே பிடிக்க விட மாட்டேன்ட்டாரு.
முத்தப்பநாயக்கர் அவர்களே,
ராஜா
தாங்கள் செய்வது வந்து விளையாட்டுத்தனமாக செய்து வெள்ளக்காரனுடைய பகையை இழுத்து கொண்டு வந்து விட்டீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்க, வளமுடன் வாழ்க. ஆனால் வருவது வரட்டும், வருவது எதிர்கொள்வோம்.
வரட்டும்ங்க, விரட்டி அடிப்போம்.
யாய் சல் மந்திரியாரே,
நல்லா
உங்கள் மகன் காதணி விழா எங்கு எப்போது எப்படி நடத்த வேண்டும்?
எனது மகன் காயவிழா திருச்செந்தூர் ஆலயத்தில் நடக்க வேண்டும்.
ஏ, நமது அரண்மனை நடத்தலாம்ல?
இப்படித்தான் வம்பாவே பேசுவாரு இவர், பூரா பேசுறது பூரா வம்பாத்தையும் பேசுவாரு.
இல்லை இல்லை, மந்திரிக்குள்ள தந்திரம் இருக்கிறது.
அது என்ன தந்திரம் இருக்கு? இங்க நம்ம அரண்மனை சக்கதேவ கோயில் இருக்கு, அரண்மனை கடல் போல அரண்மனை இருக்கு, இதை விட்டுட்டு திருச்செந்தூர் போகணுன்றாரு. எதுக்கு
சரியா, என்ன தெரிவிக்காருன்னு பார்ப்போமே.
மகாராஜா, எனது மகன் காயவிழா திருச்செந்தூர் ஆலயத்தில் நடத்த வேண்டும் என்று நேர்த்திக்கடன்
ஆ ம் இருக்கிறது.
அதனால்தான் நான் அங்கு நடத்த வேண்டும் என்று கேட்கிறேன்.
அங்கெல்லாம் போக முடியாது.
அப்படியா?
இந்நேரத்தில் போயிட்டு அங்கே போக முடியாது. ஆரக்குடியிலேருந்து திருச்செந்தூர் பசா விட்டுருக்க, பசு விட்டுருக்காயா நீ? அங்கெல்லாம் போக முடியாதுங்க. அந்த ஆள் சொல்கிற மாதிரி நான் கேட்க முடியாது. காதான குத்தனா உன் மகனை கூப்பிட்டா தூக்கி போட்டு நான் குத்துறேன்.
இல்லை இல்லை முத்தப்பானைக்கர் அவர்களே, அவர் வந்து நேர்த்தி கடன் போட்டிருக்கார்.
நேற்று கிடந்தேன்,
நேர்த்தி கடன்கிறது ஒரு தனி.
ஏன் இங்கே வச்சுக்கிட்டு குத்துனா ஓட்ட விழுகாதா?
ஆஹா, விழுகாது. அது எங்கனையும் குத்தலாம்.
அங்கே ஊதிட்டாரு, போவோம்.
ஆமாம், அதுக்குத்தான் சொல்றேன். சரி, அங்கு யார் யார் வர வேண்டும்?
மகாராஜா, 1000 கம்பளம் 100 வருவாரும் 64 படை வீரர்களும் பொம்மியமல் திம்மியமல் அனைவரும் வர வேண்டும்.
சரி,
இளைய மகாராஜாவும் வர வேண்டும்.
அவர்
மந்திரே, என்ன காரியம் செய்தியா?
மகாராஜா,
1000 கம்பளம் 100 படை ஒரு 64 படை வீரர்கள் வர வேண்டும். இந்த ஊமத்திர மாட்டை வர வேண்டும். என் அண்ணா மட்டும் கோட்டையில் இருக்க வேண்டுமா? என்ன சூழ்ச்சி?
மகாராஜா,
எவ்வளோ சூழ்ச்சியா பேசுறான்னு பாருங்க. மொச்சி வளத்துக்கார் வரலாமா, ஆரக்குடியார் வேணாம்ன்றாரு.
மகாராஜா, கோட்டையை பத்திரமாக பார்த்துக் கொள்வதற்கு பெரிய மகாராஜா கோபத்தில் பொக்கிஷம்.
சரி சரி.
ஆகையினால்தான் அவரை கோட்டையை பத்திரமாக பார்ப்பார்கள்.
சரி.
தாங்களை அழைத்து செல்லும் என்று நான் கூறினேன்.
அப்படி அண்ணனுக்கு கோட்டையில் ஆபத்து ஏற்பட்டால்
பாஞ்சாலங்குறிச்சி திருச்செந்தூருக்கும் 7 வெகுளாளர்கள் அமைத்திருக்க அல்லவா?
சரி.
அதன் ஆபயத்தை உடனே உடனே முழக்குவோம்.
சரி.
நமது எல்லாரும் ஓடி வருவோம்.
பாண்டியா, மந்திரா சொல்வது போல 1000 கப்பல் 100 பேர் 64 படைவர்களும் பாஞ்சாலங்குறிச்சி சென்று மந்திரா திருமகன் கல்யாணத்தை திருமண சீராக நடத்தி வருவார்கள். அப்படி ஏதாவது அவயம்னால் மந்திரா தெரிவித்த போல் ஒரு நகராவை முழக்கினார்.
ஓடடி வரணும்னா ஓடடி அப்படியே இருக்கட்டும் மந்திரே.
சத்தம் கேட்டு உடனே வர வேண்டும்.
அண்ணாமலை
நகரம் மட்டும் முழக்குங்க. ஒண்ணு மந்திரம் காதல நடந்தாலும் சரி, இல்ல மந்திரத்தை போட்டு காய அடிச்சா.
அப்படி ஆனால் மந்திரே அண்ணாமலை ஆறுதல் படுத்தி விட்டு தேவநாடு செல்லுங்கள். அப்புறம் சந்திப்போம்.
மந்திரியாரே, உங்கள் மகன் காதலி சீராக சிறப்பாக நடத்துவதற்கு நல்ல ஆசையை கூற அந்த திருச்செந்தூரானே இருப்பான். ஆகையினால் தாங்கள் தேவநாட்டங்கள் ஆடி சொல்லுங்க.
தண்டியை தூக்கியா போயிட்டு தூக்கி தண்டியை ஊத்துங்க, தூக்கியா தண்டியை தூக்கு.
தூக்குட தண்டிகளை ஏழங்கடி ஏழ
அங்கடி ஏழையோ அடி ஏழே அங்கடி ஏழையோ
ஏழங்கடி ஏழ துறைமுகம் போக வேணும் ஏழங்கடி ஏழ
ஏழே அங்கடி ஏழையோ
திருச்செந்தூர் ஆலயமும் போக வேண்டும் ஏழ
அடை போக வேணும் ஏழையில
ஏழங்கடி ஏழ
அட ஏழே அங்கடி ஏழையில
திருச்செந்தூரி போக வேணும் ஏழங்கடி ஏழ
ஏழையில எக்க எக்க ஐலசா ஐ ஐ ஏ ஏ இந்த விடவே மாட்டே நீ.
ஏக்க ஏக்க அரியரங்க.
அண்ணா காதை வீட்டுக்கு சென்றாலும்.
ஆமா.